தன்னுடைய உண்மையான தீவிரமான ரசிகன், அந்த ரசிகனுக்காக விராட் Kohli அவர் இன்னைக்கு உச்சபட்ச செயல், அதாவது ஒரு ரசிகனுக்காக ஒரு தலைவன் செய்யக்கூடிய உச்சபட்ச செயலை இன்னைக்கு விராட் Kohli தன்னுடைய ரசிகன் ஒரே ஒரு ரசிகனுக்காக இன்னைக்கு Ranchi போலீஸ் ஸ்டேஷன்ல விராட் Kohli அவர் செஞ்சிருக்காரு. அது மட்டும் இல்லாம அங்க Ranchi போலீஸ் ஸ்டேஷன் அந்த இடத்துல விராட் Kohli அங்க இருந்த முக்கிய அதிகாரிகள், போலீசார்கள் அவங்க எல்லாருக்கிட்டையுமே போலீஸ் ஸ்டேஷன் வளாகத்துல விராட் Kohli ஒரு விதமான பரபரப்பான வாக்குவாதம், பேச்சு வார்த்தையுமே விராட் Kohli தன்னுடைய அந்த ரசிகனுக்காக வாக்குவாதம், ஒரு மாதிரியான பிரச்சனை மாதிரியான சம்பவத்திலையும் இன்னைக்கு Ranchiயில விராட் Kohli அவர் ஈடுபட்டிருக்காரு. அப்படி தன்னுடைய ஒரே ஒரு ரசிகன், அந்த ரசிகனுக்காக எதுக்காக விராட் Kohli அவர் இன்னைக்கு Ranchi போலீஸ் ஸ்டேஷன் வரைக்கும் அவர் போயிருக்காரு? அங்க நடந்த பிரச்சனை தான் என்ன? ஏன்னா விராட் Kohli அவர் எவ்வளவு பெரிய விஐபி அப்படிங்கிறது நம்ம எல்லாருக்குமே தெரியும். Kohli அவர் ஸ்டேஷன் வரைக்கும் வர தேவையில்ல, அவர் சும்மா கண் அசைத்தாலே போதும், அவர் பேச்சை கேட்கக்கூடிய நிலைமையில தான் கண்டிப்பா Ranchi போலீஸ் ஸ்டேஷன் இருக்கும். ஆனாலுமே Kohli எதுக்காக அவர் போலீஸ் ஸ்டேஷன் வரைக்குமே இன்னைக்கு அவர் வந்திருக்காரு? தன்னுடைய அந்த ஒற்றை ரசிகனுக்காக விராட் Kohli ஏன் வரணும்? அந்த இடத்துல நடந்த அந்த பரபரப்பான சம்பவம் தான் என்ன? தற்போது இதை பத்தின முழு விவரம் தெரிய வந்திருக்கு. அது எல்லாமே என்னென்ன அப்படின்னு இந்த வீடியோவில் இப்போ பார்க்கலாம். வீடியோவை நீங்க கடைசி வரைக்கும் ஸ்கிப் பண்ணாம மட்டும் பாருங்க. நேத்து நம்ம இந்தியா சவுத் ஆப்பிரிக்கா அணிக்கு எதிராக Ranchi CRICKET ஸ்டேடியத்தில் விளையாண்டுருந்தாங்க. கடைசி நேரத்தில் வெறும் பதினேழு ரன் வித்தியாசத்தில் தான் இந்தியா வெற்றி பெற முடிஞ்சுது. இதனால இந்த மேட்ச்ல இந்தியா வெற்றி பெற்றதற்கான ஆட்ட நாயகன் விருது கூட செஞ்சுரி அடிச்ச நம்ம விராட் Kohli அவருக்கு தான் தரப்பட்டிருந்தது. இப்படி இருக்க நம்ம விராட் Kohli நேற்று அவர் செஞ்சுரி அடிச்சிருந்த அந்த மொமெண்டம் அதை லைவ்ல டிவியில பார்த்த பல பேர் கண்டிப்பா இந்த விஷயத்தையுமே நோட் பண்ணியிருப்பாங்க. அந்த வீடியோவை ஒரு நிமிடம் இங்க நீங்களே பிளே பண்றேன் பாருங்க. அதாவது நம்ம விராட் Kohli ஐம்பத்தி இரண்டாவது சர்வதேச ஓடிஐ செஞ்சுரி அடிக்கிறாரு. கிட்டத்தட்ட ஒரு மிகப்பெரிய ரெக்கார்டு இது. சச்சின் அவராலேயே இதுவரைக்கும் ஓடிய ஆட்டங்கள்ல நாற்பத்தி ஒன்பது செஞ்சுரி மட்டுமே அடிக்க முடிஞ்சுது. ஆனா விராட் Kohli ஐம்பத்தி இரண்டு ஓடிஐ செஞ்சுரிகளை அடிச்சிருக்காரு. அந்த ரெக்கார்டை நிகழ்த்தின தருணத்தை தான் நீங்க இப்ப இந்த வீடியோவில் பார்த்துக்கிட்டு இருக்கீங்க. விராட் Kohli அந்த ரெக்கார்டை அவர் பிரேக் பண்ண உடனே மைதானத்துல இருந்து எந்த இடத்துல இருந்து அந்த ஃப்ரீ மேன் அப்படின்னு போட்டிருக்க அந்த போர்டு கிட்ட இருந்து அந்த ரசிகன் பார்த்தீங்கன்னா ஏறி குதிச்சு எல்லா தடைகளையும் கடந்து கஷ்டப்பட்டு அந்த ரசிகன் விராட் Kohli அவருக்கு விஷ் பண்ணிட்டு அவர் காலை தொடறதுக்கும் அந்த ரசிகன் பார்த்தீங்கன்னா அந்த இடத்துக்கு அவர் ஓடி வராரு. வந்த கையோட விராட் Kohli அவரை பார்க்குறாரு. பார்த்த கையோட அவர் காலையும் தொடுறாரு. ஆனாலுமே அதுக்குள்ள அந்த இடத்துல போலீசார்கள் வந்துடுறாங்க. Kohli அவரை பரவாயில்ல நீ போ போ அப்படின்னு சமாதானப்படுத்தி அனுப்பி வைக்கிறாரு. அந்த இடத்துல வந்த போலீசார்கள் அந்த ரசிகனையுமே அந்த இடத்துல இருந்து குண்டு கட்டாக அவங்க இழுத்துட்டு போறாங்க.
போன அவங்க அந்த மைதானத்துக்கு உள்ளே ஒரு இடத்துல அந்த ரசிகனை விடலை, நேரடியாக அவரை சிறைக்கு தான் இழுத்துட்டு போயிருக்காங்க. ஏன்னா Ranchi CRICKET ஸ்டேடியத்தில் மட்டும் கிடையாது, இந்தியாவில் இருக்கிற பெரும்பாலான CRICKET ஸ்டேடியம் அந்த டிக்கெட்டை நம்ம வாங்குறப்பவே அதில் இருக்கிற டேர்ம்ஸ் அண்ட் கண்டிஷனில் என்ன போட்டிருக்கோம் அப்படின்னா, எக்காரணத்தை கொண்டும் ரசிகர்கள் கண்டிப்பாக அந்த பாதுகாப்பு வளையத்தை தாண்டி உள்ளே போய் ரசிகர்கள் அவங்க கிட்ட போகக்கூடாது அப்படிங்கிறது அந்த டேர்ம்ஸ் அண்ட் கண்டிஷனில் கண்டிஷன்ஸ் அப்ளைலேயே இந்த நிபந்தனைகள் எல்லாமே கொடுக்கப்பட்டிருக்கு. அந்த நிபந்தனை எல்லாத்தையுமே ஏற்றுக்கிட்டு தான் நம்ம எல்லாருமே மைதானத்துக்கு உள்ள இந்த மேட்சுகளை பார்க்கவே போகிறோம். ஆனால் இந்த ரசிகன் உணர்ச்சி வசப்பட்டு விராட் Kohli அவர் செஞ்சுரி அடித்த அந்த வரலாற்று சிறப்புமிக்க செஞ்சுரி அந்த சந்தோஷத்துல எகிரி குதிச்சு அந்த டேர்ம்ஸ் அண்ட் கண்டிஷனை மீறி உள்ள போய் விராட் Kohli அவரை பார்த்துட்டாரு. இதுதான் பார்த்தீங்கன்னா தற்போது CRICKET ரூல்ஸ் பிரகாரம் ஒரு மிகப்பெரிய குற்றமாக தான் இது வந்து பார்க்கப்படுது. ஏன்னா உள்ள இருக்கிற நம்ம இந்திய பிளேயர்களுக்கு மட்டும் கிடையாது, வெளிநாட்டு பிளேயர்களும் இருக்காங்க. அவங்க இந்தியாவில் எங்களுக்கு பாதுகாப்பு சரியா கொடுக்கல அப்படின்னு நம்ம இந்திய பாதுகாப்பு மேலேயே கேள்வி எழுப்புறதுக்கான வாய்ப்பும் இருக்கு. அப்படிங்கிறதால உள்ள ரசிகர்கள் போனா நிச்சயமா அது மிகப்பெரிய ஒரு குற்றமாக தான் CRICKET-ஐ பொறுத்த வரைக்கும் பார்க்கப்படுது. அந்த மிகப்பெரிய தப்பை தான் தற்போது விராட் Kohli ரசிகன் அவர் செஞ்சிருக்காரு. அவர் செஞ்ச அந்த தவறுக்கு அவருக்கு கிட்டத்தட்ட குறைஞ்சபட்சம் ஒரு வருஷம் சிறை தண்டனை, அதே போல ஃபைனாகவும் சில லட்சங்கள் தொகை கட்ட வேண்டிய நிலைமைக்கு தற்போது விராட் Kohli அவருடைய ரசிகன் பார்த்தீங்கன்னா அவர் தள்ளப்பட்டிருக்காரு. அதாவது கிட்டத்தட்ட அஞ்சு லட்சம் ரூபாய் ஃபைனாக கட்டணம், ஒரு வருஷம் சிறை தண்டனை, இந்த இரண்டையுமே அனுபவிக்க வேண்டிய நிலைமைக்கு தான் நேற்று Kohli அவர் செஞ்சுரி அடித்த அந்த தருணத்தை பார்த்து உணர்ச்சிப்பட்டு Kohli அவர்கிட்ட ஓடி வந்த விராட் Kohli அவருடைய ரசிகனுக்கு ஏற்பட்டிருந்திருக்கு. இந்த விஷயத்தை இன்னைக்கு தாமதமாக தான் பார்த்தீங்கன்னா விராட் Kohli அவருக்கே தெரிய வந்திருக்கு. தன்னுடைய ரசிகன் அவரை போலீஸார்களை பிடிச்சிட்டு போய் அவரை மைதானத்துக்கு வெளியோ இல்லை கிரவுண்ட்லேயோ விட்டுல, அவரை நேராக சிறைச்சாலைக்கு கொண்டு போயிருக்காங்க. அவருக்கு ஒரு வருஷம் சிறை தண்டனை பிளஸ் அஞ்சு லட்சம் ரூபாய் அவருக்கு ஃபைனாக கட்டணும் அப்படின்னு போலீசார்கள் அந்த நபரை கைது செஞ்ச விஷயம் தற்போது விராட் Kohli அவருக்கு இன்னைக்கு தெரிய வந்திருக்கு. தெரிஞ்ச கையோடையே ஃபோன் பண்ணி விராட் Kohli அவர் சொல்லியிருக்காரு, அதாவது என்னுடைய ரசிகன் தான், பாவம் ஏதோ உணர்ச்சி வசப்பட்டு அவன் வந்துட்டான், அவனை விட்டுடுங்க, அந்த ஃபைன் தொகையை வேணா நான் கட்டுறேன் அப்படின்னு Kohli அவர்கள் சொல்லியிருக்காரு. ஆனாலுமே அங்க போலீஸார்கள் பார்த்தீங்கன்னா அவங்க கேட்கல, இல்லைங்க நீங்க அஞ்சு லட்சம் ரூபாய் அந்த ஃபைன் தொகையை வேணா நீங்க கட்டலாம், ஆனா ஒரு வருஷம் கண்டிப்பா அந்த நபரை சிறையில அடைக்க வேண்டிய ரூல்ஸ் அண்ட் கட்டாயம் கண்டிப்பாக அந்த நபர் மைதானத்துக்கு உள்ள ஓடி வந்ததால அவருக்கு இந்த தண்டனை கண்டிப்பாக இருக்கு அப்படின்னு Ranchi போலீசார்கள் Kohli அவர்கிட்ட போன்லேயே வாக்குவாதம் விவாதத்துல ஈடுபட்டிருக்காங்க. நம்ம Kohli எந்த அளவுக்கு ஒரு அக்ரெசிவான பிளேயர் அப்படிங்கிறது நம்ம எல்லாருக்குமே தெரியும். யாராவது ஒரு விதண்டாவாதமாக Kohli அவருக்கு எதிர்மறையாக மாத்தி மாத்தி சண்டை போடுற மாதிரி பேசினா நிச்சயமா Kohli அவருக்கு அப்படியே சுருன்னு கோபம் வரும். என்ன செய்யறோம் அப்படிங்கிறதே Kohli அவருக்கு தெரியாது. ரொம்ப ரொம்பவே உணர்ச்சி வசப்பட்டுருவாரு. தன்னுடைய ரசிகனுக்காக இந்த இடத்துலையுமே இன்னைக்கு Kohli அவர் ரொம்ப ரொம்பவே பயங்கரமா உணர்ச்சி வசப்பட்டிருக்காரு.
அப்போ போலீசார்கள் நேரடியாக Kohli அவர்கிட்ட கண்டிப்பா அந்த நபரை ரிலீஸ் பண்ண முடியாது, ஒரு வருஷ சிறை தண்டனை அனுபவிக்கணும் அப்படின்னு சொன்னதுமே நேரடியாக அங்க Ranchi போலீஸ் ஸ்டேஷனுக்கே நேரடியாக விராட் Kohli அவர் போயிருக்காரு. போய் அங்க இருந்த பெரிய அதிகாரிகள் எல்லாருக்கிட்டையுமே தன்னுடைய ரசிகன் அவனுக்காக பேசியிருக்காரு. தன்னுடைய ரசிகனை கூப்பிட்டு இந்த மாதிரியான தவறு இனிமேல் எப்பயுமே தன்னுடைய வாழ்நாளில் செய்ய மாட்டேன் அப்படிங்கிற உத்தரவாதத்தையுமே போலீசார்கள் அவங்க கிட்ட தன்னுடைய ரசிகனை கொடுக்க வச்சிருக்காரு. அதே போல அந்த பையன் கூட ஒரு ஸ்டூடெண்ட் போல இருக்கு, அவனை சிறையில் அடைச்சிங்கன்னா கண்டிப்பா அவனுடைய எதிர்காலம் பாதிக்கப்படும் அப்படின்னு Kohli அவருடைய வழக்கறிஞர்கள் கூட இருந்திருக்காங்க. அவங்க எல்லாருமே போலீசார்களை கன்வின்ஸ் பண்ணியிருக்காங்க. அப்போ போலீசார்கள் அப்படி அந்த பையனை ஒரு வருஷ சிறை தண்டனை அனுபவிக்காம அந்த பையனை ரிலீஸ் பண்ணணும்னா அஞ்சு லட்சம் கிடையாது, கிட்டத்தட்ட பதினஞ்சு லட்சம் ரூபாய் அந்த பெனால்டி ஃபைனுக்கான காசை கட்டினா அந்த பையனை அந்த ஒரு வருஷ சிறை தண்டனை இல்லாம அந்த பையனை விடுவிக்கிறதுக்கான வாய்ப்பு இருக்கு அப்படின்னு போலீசார்கள் சொல்ல சரின்னு ஒரு நிமிடம் கூட யோசிக்காத Kohli தன்னுடைய ரசிகனுக்காக ஃபர்ஸ்ட் அஞ்சு லட்சம் கட்ட முன் வந்தாரு. ஆனா அதுக்கப்புறமா இன்னும் அதிக தொகை அவனை ரிலீஸ் பண்ண தேவைப்படுது அப்படின்னதுமே யோசிக்காம உடனடியாக பதினஞ்சு லட்சம் ரூபாய்க்கான அந்த காசோலையை போலீசார்கள் கிட்ட Kohli அவரு கொடுத்திருக்காரு. அதுக்கப்புறமா தன்னுடைய ரசிகனை Ranchi போலீஸ் ஸ்டேஷன்ல இருந்து விடுவிச்சு வெளியே கூட்டிட்டு வந்திருக்காரு விராட் Kohli. Kohli இப்படிப்பட்ட ஒரு சம்பவம் அவர் செய்வார் அப்படின்னு யாருமே சத்தியமாக எதிர்பார்க்கல. இதுக்கு முன்னாடி எம் எஸ் தோனி அதே போல ரோஹித் சர்மா அவங்களுடைய ரசிகர்கள் எல்லாருமே கூட மைதானத்துல வந்திருக்காங்க. அவங்க எல்லாருக்குமே ஏதாச்சும் ஃபைனை போட்டா ஃபைனை மட்டுமே கொடுத்ததை நம்ம எல்லாருமே தோனியாக இருக்கட்டும் அதே போல ரோஹித் சர்மாவாக இருக்கட்டும் அவங்க எல்லாருமே ஃபைனை கட்டி அவங்களுடைய ரசிகர்களை விடுவிச்ச தகவல் நியூஸை நம்ம எல்லாருமே கேள்விப்பட்டிருக்கோம். ஆனா இன்னைக்கு ஒரு படி மேல போன விராட் Kohli தன்னுடைய ரசிகனுக்காக ஃபைன் கட்டினது மட்டும் இல்லாம Ranchi போலீஸ் ஸ்டேஷனுக்கே விராட் Kohli அவர் நேரடியாக போயிருக்காரு. தன்னுடைய ரசிகனை விடுவிக்கும்படி போலீசார்கள் கிட்ட வாக்குவாதம் செஞ்சிருக்காரு. அதுக்கப்புறமா அவங்க கேட்ட கூடுதல் பணம் அந்த தொகையும் கூட விராட் Kohli கொடுத்து தன்னுடைய ரசிகனை போலீஸ் ஸ்டேஷன்ல இருந்து விடுவிச்சிருக்காரு. Kohli அவருடைய இந்த மிகப்பெரிய உன்னதமான செயல் இதை பார்த்த எல்லாருமே Kohli அவர் உண்மையாகவே தன்னுடைய ரசிகர்களை எந்த அளவுக்கு அவர் அரவணைக்கிறாரு, ரசிகர்கள் மேல எந்த அளவுக்கு அவர் பாசம் வச்சிருக்காரு, உண்மையாகவே தன்னுடைய ரசிகர்கள் எல்லாரையுமே விராட் Kohli அவர் மிக மிக நேசிக்கக்கூடிய ஒரு மனிதன்டா Kohli அப்படின்னு தற்போது Kohli ரசிகர்கள் எல்லாருமே இந்த விஷயத்தை ஷேர் பண்ணி பயங்கரமா Kohli அவரை சோசியல் மீடியாவில் ட்ரெண்டிங்கும் பண்ணிக்கிட்டே இருக்காங்க. Kohli தன்னுடைய ரசிகர்களுக்காக அவர் போலீஸ் ஸ்டேஷன் வரைக்கும் இறங்கி வந்து பதினஞ்சு லட்சம் ரூபாய் செலவு செஞ்சிருக்க இந்த தருணம், இந்த நியூஸை பத்தி உங்க கருத்தை கமெண்ட்ல சொல்லுங்க.